இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல காலங்களிலும் நான் MD ஜெகனோட இருக்கிறேன் என்றார். யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். வீடியோவை பார்க்க ஆரம்பிச்சிருக்க என்னோட வயசுல மூத்தவர்கள், என்னோட வயசுல இளைய பிள்ளைகள் அனைவருக்கும் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம MD Jegan அவங்களோட HLM channel முடக்கப்பட்டிருக்கு. யூடியூப்ல இப்போ அந்த சேனல் வந்து இல்லை. நம்ம MD Jegan அவர்கள் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா புது சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சேனலோட லிங்க்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் என்ன பண்ணுறேன் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போய் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது உங்கள் விருப்பம், கட்டாயம் அல்ல, your choice. அப்போது எதனால் MD Jegan அவர்களோட HLM channel யூடியூப்ல இருந்து போயிருக்கு அப்படின்ட்டு நான் விசாரிச்ச வர, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றோம். பெரும்பாலும் எல்லாருமே ஜிமெயில் தான் என்ன பண்ணுவோம். இப்போ யாகுலாம் கிடையாது, இன்ஃபோ வெப்சைட் மூலமா ஓப்பன் பண்றது அதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கும். பெரும்பாலான பேர் ஜிமெயில் தான் என்ன பண்ணுவோம். அந்த ஜிமெயில் ஓப்பன் பண்ணும்போது நார்மலாக ஓப்பன் பண்ணுவோம். நம்மளோட மொபைல் நம்பர் ஒரு சிலர் கொடுப்போம், ஒரு சிலர் கொடுக்க மாட்டோம். அப்புறம் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லும், நம்ம பண்ண மாட்டோம். 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படின்னா என்னது? இப்போ வெறும் பாஸ்வேர்டு மட்டும் போட்டு ஜிமெயில் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணாம ஒரு நம்பர் வரும். நம்ம எந்த நம்பர் கொடுக்குறோமோ அந்த மொபைலுக்கு 44 55 60 70 அப்படின்னு ஒரு 4 நம்பர் போட்டு அந்த நம்பரை என்ன பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அந்த மொபைலுக்கு வரும். அப்புறம் ரெக்கவர் ஜிமெயில் கொடுத்துருப்போம். அந்த ஜிமெயிலுக்கு ஒரு 6 டிஜிட்ல ஒரு பாஸ்வேர்டு வரும். அதை போட்டோம்னா தான் நம்மளோட மெயில் ஓப்பன் ஆகும். 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஒரு சேஃப்டிக்காக. இது ஜென்ரலா எல்லா ஜிமெயில்லையுமே இருக்கு. ஆனா நம்ம அதை என்ன பண்றது இல்ல, யாருமே அந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை வைக்க மாட்டோம். ஏன்னா நம்ம கிட்ட தான் மொபைல் இருக்க போது நம்ம தான் அதை யூஸ் பண்ண போறோம். நம்ம கேமராவில் எடுக்கிற போட்டோஸ் எல்லாமே அந்த ஜிமெயில் அக்கௌண்ட்டை பேஸ் பண்ணி தான் போய் Google போட்டோவில் ஆட் ஆகும். அடிக்கடி ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு காட்டும். அதுக்கு 54 ரூபாய் மாசத்துக்கு என்ன பண்ணுங்க, 60 ரூபாய் இத்தனை ஜிபி டேட்டா தாரோன்ட்டு message வந்துக்கிட்டு கிடக்கும். இப்போ நீங்க ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு என்ன வேணும்? ஒன்றும் வேண்டாம், வெறும் ஜிமெயில் அக்கௌண்ட் தான் வேணும். அந்த ஜிமெயில் அக்கௌண்ட்ல நீங்க என்ன பண்றீங்க, போய் லாகின் பண்றீங்க. யூடியூப்ல அதே ஜிமெயில் அக்கௌண்ட்ல கிரெடிட் சேனல்னு கொடுக்குறீங்க, சேனல் கிரெடிட் ஆயிருது. அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்ணலாம், வீடியோ அப்லோட் பண்ணலாம், ஷார்ட்ஸ் போடலாம், லென்த் வீடியோ போடலாம். லைவ் போட முடியாது. லைவ் போடுறதுக்கு ஒரு 100 சப்ஸ்கிரைபருக்கு மேலே வேணும்.
அப்புறம் தம்ப்ளைன், தம்ப்மெயில், அதான் நம்ம தலைப்பு வைப்போம் இல்லையா, அது வைக்கிறதுக்கு நம்மளோட மொபைல் நம்பர் என்ன பண்ணணும், வெரிஃபிகேஷன் கொடுக்கணும். அதுக்கு ஒரு ஓடிபி வரும். அப்போ தான் நம்ம தம்ப்ளைன் மாற்றி என்ன பண்ண முடியும், வைக்க முடியும். இல்லைன்னா அதில் வரக்கூடிய தம்ப்ளைன் தான் வைக்க முடியும். நம்ம மானிட்டேஷனுக்கு அனுப்புவோம். நம்ம சேனல் 4000 வாட்சிங் அவர், 4000 மணி நேரம் அது லென்த் வீடியோ பார்த்துட்டாங்க. ஷார்ட் வீடியோ வந்து ஷார்ட் வீடியோ 10,000 நினைக்கிறேன். நம்ம லென்த் வீடியோ வச்சே பேசுவோம். 4000 மணி நேரம் வாட்சிங் அவர், அப்புறம் 1000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம மானிட்டேஷன் அப்ளை பண்ணுவோம். யூடியூப் ப்ரோக்ராம் பார்ட்னரோட நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆட் ஆகும். நம்மளோட ஃபுல் கண்ட்ரோல் யூடியூப் கிட்ட போயிடும். யூடியூப் அதை வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. நம்ம வேற யார் கண்டென்ட்டையாவது எடுத்து போட்டிருக்குமா, ரீயூஸ்டு கண்டென்ட்டா இல்லை நம்மளோட ஓன் கண்டென்ட்டா, இந்த மாதிரி எல்லாம் பார்த்து நம்மளுக்கு ஒரு 2-3 நாள்ல மானிட்டேஷன் அப்ரூவல் கொடுப்பாங்க. ஒரு சில சேனல்களுக்கு அப்ரூவல் ஆகாமையும் போயிடும். அந்த டைம்ல கம்பல்சரி 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் நீங்க பண்ணியிருக்கணும். 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணாம மானிட்டேஷன் என்ன பண்ண முடியாது, உங்களுக்கு அப்செட் ஆகாது. நம்ம MD Jegan அண்ணன் மானிட்டேஷன் அப்ளை பண்ணல, 4000 வாட்சிங் அவர் இல்லை. நம்ம MD Jegan அண்ணனுக்கு கிட்டத்தட்ட வாட்சிங் அவர் ஏகப்பட்டது இருக்கும். ஒவ்வொரு வீடியோவும் 1.5 மணி நேரம், 2 மணி நேரம், 4 மணி நேரம், ஒரு வீடியோவே மானிட்டேஷனுக்கு எலிஜிபிள் ஆகக்கூடிய தகுதியானது. அப்போ 2000 3000 வீடியோக்கள் விளம்பர காசு வேண்டாம் அப்படின்னு சொல்லி MD Jegan மானிட்டேஷன் அப்ளை பண்ணல. அந்த மானிட்டேஷன் அப்ளை பண்ணாததுனால அந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வீக் ஆயிடுச்சு. தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ ஒரு நண்பர்கள் ஹேக்கர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, அண்ணனோட சேனலை ஹேக் பண்ணி, ஏன்னா 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் இல்லை, 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் இருக்கிற சேனலே ஈஸியாக ஹேக் பண்றாங்க. அண்ணன் மானிட்டேஷன் அப்ளை பண்ணாதனால அதை ஹேக் பண்ணி யூசர் நேம் பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணி அதில் என்ன பண்ணியிருக்காங்களாம் அப்படின்னா, கீ கரன்சி அப்படின்ற ஒரு வீடியோ. அதை விளக்கமாக சொல்லக்கூடாது ஆக்சுவலாக, ஏன்னா நம்ம சேனலையும் டெர்மினேட் பண்ணி விட்ருவோம் யூடியூப். இப்போ யூபிஐ எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? நம்ம Paytm, GPay, PhonePe, Amazon Pay, Super Money, இன்னும் பிளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய ஆதரைஸ்டு எந்த ஆப்புகள் நம்ம யூஸ் பண்ணி நம்ம மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணாலும் அந்த money RBI, Reserve Bank of India அங்கே போய் அங்கே யூபிஐ அப்படின்ற ஒரு காமன் அது மூலமா என்ன ஆகுது, நம்மளுக்கு மணி டிரான்சாக்ஷன் நடக்குது. இது வந்து லீகல். நம்ம பண பரிவர்த்தனை நான் உங்களுக்கு அனுப்புறத RBI, Reserve Bank of India watch பண்றாங்க, நீங்க எனக்கு அனுப்புறத வாட்ச் பண்றாங்க. இது வந்து லீகல். ஆனா இல்லீகல் மணி டிரான்ஸ்ஃபர் அதுதான் கீ கரன்சி அப்படின்ற ஒரு மெத்தட். அதை யாராவது சொல்லி கொடுக்குறாங்க, எப்படி இல்லீகல் மணி டிரான்ஸ்ஃபர் பண்றது அப்படின்னு ஒரு வீடியோ ஒரு பதிவேற்றம் பண்றாங்க, முகத்தை காமிச்சு பேசியோ இல்லைன்னா ஒரு பிக்சர்ஸ் ஃபார்மேட்லயோ இல்லை வாய்ஸ் ஃபார்மேட்லயோ எதுலயோ கொடுக்குறாங்கன்னா யூடியூப் வந்து அந்த சேனல்களை டெர்மினேட் பண்ணிடும். அதே மாதிரி ஆபாச வீடியோக்கள் போட்டாலும் அதே மாதிரி தான். ஆபாச வீடியோக்களுக்கு ஒரு சில லிமிட் இருக்கு. ஒரு சில லிமிட்டை தாண்டி ஆபாச வீடியோக்கள் போடும்போதும் அந்த சேனல் என்ன ஆயிரும்னா டெர்மினேட் ஆயிரும். மற்றபடி சின்ன பசங்க அந்த விளையாடிக்கிட்டு இருக்கும்போது இல்லை சின்ன பசங்களை நம்ம கையில தூக்கி வச்சிருக்கோம் குழந்தைங்களை, அவங்களோட பிறப்புறுப்புகள் தெரியுது, அது வந்து வீடியோ பிளாக் ஆகுமே தவிர யூடியூப் என்ன பண்ணாதுன்னா அதை அந்த சேனல்களை டெர்மினேட் பண்ணாது. அந்த மாதிரி இல்லீகல் மணி டிரான்ஸ்ஃபர் வீடியோவை எம்டி ஜெகனுக்கு தெரியாம என்ன பண்ணியிருக்காங்க, இரவு 1 மணிக்கு மேல எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது அப்லோட் பண்ணி ஓட விட்டுருக்காங்க. யூடியூப் என்னது? ஏஐ. அதுக்கு என்ன தெரியும்? அவ்வளோதான். இந்த ஒரு வீடியோ வருது, இந்த கோடு அங்கே கோடிங் கொடுத்துருப்பாங்க, இந்தந்த மாதிரிலாம் இருந்தால் நீ அப்செட் பண்ணிக்கோ, இந்தந்த மாதிரிலாம் இருந்தால் அப்செட் பண்ணாத அப்படின்றது தான் ப்ரோக்ராம். அதனால மறுநாள் காலையில் எம்டி ஜெகனோட சேனல் டெர்மினேட் ஆயிருக்கு. இதை பண்ணின அந்த நண்பர்கள் யாரு அப்படின்றது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கு தெரியும். நம்ம நியாயம் தீர்க்கிறதுக்கு. அப்போ நம்ம எம்டி ஜெகன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்காக பலவிதமான வீடியோக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, உங்களுக்காக எனக்காகவும் பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு சப்ஸ்கிரைபர் பெரிய விஷயமே கிடையாதுங்க. ஒரு வீடியோவில் ஒரு சும்மா ஒரு ஷார்ட்டு ஒரு 15 செகண்டு. நான் அன்னைக்கு என்ன பண்ணேன், தள்ளுவண்டி கடையில பூரி சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டேன். கள்ளக்குறிச்சியில அந்த ஏழை எளியவர்களுக்கு ஹெல்ப் பண்ண போயிட்டு அவங்க அந்த சைடு நின்று சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, நான் இந்த சைடு தள்ளுவண்டி கடையில சாப்பிட்டுட்டு இருந்தேன். அது கரெக்டாக 13 செகண்ட் வீடியோ. அந்த ஒரு வீடியோல எனக்கு 2000, நம்ம சேனலுக்கு 2000 சப்ஸ்கிரைபர். எதுக்கு தான் சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னு தெரியல. அப்ப சப்ஸ்கிரைபர் பெரிய விஷயம் கிடையாது, தள்ளி விடும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா ஒருத்தரோட உழைப்பு, அதுல பல ஒரு ஆயிரக்கணக்கான வீடியோக்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கான சுவிசேஷம், நற்செய்தி, விழிப்புணர்வு பதிவுகள், அது போகும்போது உழைப்பு என்ன ஆகுது, வீடியோக்கள் அதை மெனக்கெட்டு உட்கார்ந்து பேசி அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி அந்த உழைப்பும் போது அது பல பேருக்கு என்னைக்கோ ஏதோ ஒரு வீடியோ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாங்க, ஒருத்தர் கவலை கண்ணீர் கஷ்டத்துல இருக்கும்போது அப்படி தள்ளி விடும்போது ஒரு வீடியோ ட்ராக்ஸ் ரோட்ல நின்று ட்ராக்ஸ் கொடுக்குறாங்க, பாத்தீங்களா? பாத்திருக்கீங்களா? கிறிஸ்தவர்கள் நம்ம என்ன பண்ணுவோம்? ஏதோ கொடுக்குறாங்கப்பா, சரி இவங்க முன்னாடி என்ன பண்ணக்கூடாது, கிழிச்சு போடக்கூடாதுன்னு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து நம்ம பழைய பைபிள்லாம் இருக்கும், பழைய பைபிளை கைலாங்கடைக்கு தூக்கி போட மாட்டோம், அந்த மாதிரி அந்த ட்ராக்ஸை வச்சிருவோம். ஆனா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க முன்னாடியே கசக்கி தூக்கி போட்டு போவாங்க. அதுல என்ன இருக்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட வார்த்தை. அது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அப்படியே டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி பறந்து ஒருத்தர் வீட்டுக்குள்ள போய் கிடக்கும். அவரு அங்க என்ன பண்ணுவாரு, தூக்கு கயிறை மாட்டலான்ட்டு இருக்கிற ஒரு கால் மாட்டுல போய் அந்த பேப்பர் விழும், கசக்கி போட்ட பேப்பர், அதை எடுத்து படிச்சு, பா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக இருக்கார், நான் எதுக்கியா என் உயிரை மாச்சிக்கணும் அப்படின்னு எத்தனையோ பேரு தூக்கி போட்ட, கசக்கி போட்ட, யாருக்கும் உதவாதுன்னு போட்ட பேப்பர் பயன்படுது. யாரோ ஒருத்தரோட உயிரை காப்பாற்றப்படுது, யாரோ ஒருத்தர் வாழ்க்கை மாறுது. அந்த மாதிரி பல லட்சம் வியூஸ் போயிருந்தாலும் யாரோ ஒருத்தருக்கு MD Jegan 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பேசியிருக்கலாம், அந்த வீடியோ இப்போ பயன்படும். அது லாஸ். அது வந்து யாருக்கு? MD Jegan கிடையாது, அதை வியூவர்ஸுக்கு தான், அதை பார்வையாளர்களுக்கு லாஸ். அதனால அண்ணனோட சேனல் என்ன பண்ணணும், MD Jegan channel திரும்ப எப்படியாவது வரணும். இப்போ மானிட்டேஷன் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அந்த சேனலுக்கு வந்து யூடியூப் வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. ஏன்னா யூடியூப் ப்ரோக்ராமோட பார்ட்னர் ப்ரோக்ராமோட ஆட் ஆயிருக்கும். இன்னும் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா எப்படி சொல்றதுன்னா, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களால எனக்கு பிரயோஜனம் இருக்கு, என்னால உங்களுக்கு பிரயோஜனம் இருக்கு, நான் உங்களுக்காக வேலை செய்வேன். அப்படிதான் YouTube algorithm, YouTube monetisation program அப்படிதான் பார்க்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு பீஸா கம்பெனிக்காரங்கிட்ட 100 ரூபாய் வாங்குறாங்க. அந்த 100 ரூபாயில Google அசன்ஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க, யூடியூப் ஆப்புக்கு 50 ரூபாய் கொடுப்பாங்க. யூடியூப் ஆப்பு என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு அந்த வீடியோ கண்டென்ட் ரெடி பண்ணி போடுறவங்களுக்கு ஒரு 25 ரூபாய் கொடுப்பாங்க. அப்போ யூடியூப் எப்படி பார்க்கும்னா, உங்களால எனக்கு லாபம், வீடியோ கண்டென்ட் ரெடி பண்ணி போடுறவங்களால ஒரு 25 ரூபாய் Google அசன்ஸுக்காரங்க மூலமா யூடியூப் ஆப்புக்கு லாபம், வருமானம். அப்போ நம்ம மானிட்டேஷனே ஆன் பண்ணல, யூடியூப் என்ன பார்க்கும், இந்த சேனலால நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லை, மக்களுக்கு பிரயோஜனம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சுவிசேஷம் பல பேருக்கு போகுது. ஆனா யூடியூப் ஆப் அது ஒரு பொம்மை, அவ்வளவுதான். ஏஐ அது வந்து என்ன பண்ணும், இந்த சேனலால நம்மளுக்கு யூஸ் இல்லைன்ட்டு விட்டுருவாங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரோட சத்திய வார்த்தைகள், MD Jegan வாய் மூலமா வந்த வார்த்தைகள் பல பேருக்கு வேணும்ல. அதுக்காக இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் என்ன பண்ணுவோம், இப்ப MD Jegan மானிட்டேஷன் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு அந்த சேனலை எடுத்திருக்கலாம். யாரோ ஹேக் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, ஒரு தவறுதலான வீடியோவை போட்டு விட்டாங்க அப்படின்ட்டு. ஆனா தப்பு இல்லைங்க, மானிட்டேஷன் ஆன் பண்ணி நம்ம ஒன்றும் இல்லீகலா என்ன பண்ண போறது இல்லை. இது MD ஜெகனுக்கு மட்டும் சொல்லலை, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க வாலிப தம்பிமார்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பத்தின சுவிசேஷம் அறிவிக்கிறீங்க, வாலிப தங்கச்சிமார்கள் யூடியூப்ல, ஐயோ நான் விளம்பரத்துக்காக விளம்பர காசை வச்சு நான் என்ன பண்ண மாட்டேன், மானிட்டேஷன் ஆன் பண்ணுங்க. ஒருத்தரை ஏமாத்தி தான் என்ன பண்ணக்கூடாது, பணம் சம்பாதிக்க கூடாது. லீகலா வரக்கூடிய எல்லா பணமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்து தான் வருது. அண்ணே அக்கா, இந்த வீடியோக்கு என்ன பண்ணுங்க, லைக் போடுங்க. இவ்வளவு நேரம் பேசியிருக்கோம்ல, ஒரே ஒரு லைக் போடுங்க, தப்பு இல்லை. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் லைக் போடு. லைக் போடாத ஒவ்வொருத்தர் விரலை என் ஆண்டவருக்கு உடைத்து போடுவார், இது தப்பு. நீங்க மானிட்டேஷன் யூடியூப்ல ஆன் பண்றீங்க, அது என்ன ஆகுது, கவர்மெண்ட்டுக்கு போய் கவர்மெண்ட் ஒரு டாக்ஸ் பிடிச்சி கலிபோர்னியால இருந்து இந்தியாவுக்கு வந்து இந்தியாக்காரங்க ஒரு டாக்ஸ் பிடிச்சுதான் நம்மளுக்கு வருது. ஒரு பணம் டாக்ஸ் பிடிச்சிட்டாங்க, கவர்மெண்ட் அரசாங்கம் மூலமா வரி எடுத்துட்டாங்கனாவே அந்த பணம் நல்ல பணம், அது லீகல், அது இல்லீகல் பணம் கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீன் வாயில இருந்து என்ன பண்ணு, வெள்ளிக்காசை எடுத்து போய் வரி கட்டு, நல்ல பணம். அதை ஏன் நம்ம வந்து நம்ம மானிட்டேஷன் நான் ஆன் பண்ண மாட்டேன், இது நான் ஆண்டவருக்காக ஊழியம் வேண்டாம். எல்லாரும் மானிட்டேஷன் ஆன் பண்ணுங்க. ஒருவேளை அப்படி உங்களுக்கு பிடிக்கலையா, இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணுங்க, யூடியூப்ல இருந்து பணம் வந்திருக்கு, நேராக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போங்க, உள்ளெல்லாம் கூட போக வேண்டாம், அப்படியே வெளியே நில்லுங்க. ஒரு ஆம்புலன்ஸ் கட்டாயம் நீங்க நிக்கிற நேரத்துல ஒரு ஆம்புலன்ஸ்ல யாரோ ஒருத்தர் அடிபட்டு தூக்கிட்டு வருவாங்க. அந்த குடும்பமே என்ன பண்ணுவாங்க, ஐயோ ஐயோ ஐயோன்னு பதறிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த குடும்பத்துல யாரோ அவங்க கிட்ட என்ன பண்ணுங்க, அந்த பணத்தை கொடுத்துட்டு வந்துருங்க, யூடியூப்ல இருந்து வந்து துட்ட. அப்படி இல்லையா, நேரா என்ன பண்ணுங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வெளியே போய் நில்லுங்க. எங்க என்ன சொல்லுவாங்க, சவக்கிடங்கு, மார்ச்சுரியில இருந்து பிணங்களை ஏத்திட்டு வருவாங்க. அதை ஏத்துறவங்களுக்கு அதை அந்த குடும்பம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னாவே கஷ்டப்பட்டவங்க தான், பணக்காரங்க யாரும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போக மாட்டாங்க. அந்த பிரேத அறைக்கு ஆப்போசிட்ல ஸ்ட்ரக்சர்ல வச்சு தூக்கிட்டு வராங்கல்ல, அதுல ஒரு குடும்பம் அழுதுகிட்டு வரும் பாருங்க. அந்த குடும்பத்துல இருக்கிற ஐயாமார் அம்மாமார், கணவனுக்காக மனைவி, மனைவிக்காக கணவன், பிள்ளைகளுக்காக தகப்பன், தகப்பனுக்காக பிள்ளைகள், அவங்க கையில கொடுத்துட்டு வந்துருங்க. இல்ல யூடியூப்ல இருந்து வர பணத்தை அந்த மார்ச்சுரி வேன்காருக்கு என்ன பண்ணுங்க, ஆனா வச்சிங்க, அவங்க கிட்ட என்ன பண்ணாதீங்க, காசு கேட்காதீங்க. சென்னையில இருந்து காஞ்சிபுரம் போறீங்களா, இல்ல காஞ்சிபுரத்துல இருந்து திருவண்ணாமலை போறீங்களா, இந்த பாடி போதா, திருநெல்வேலி போதா, தூத்துக்குடி போதா, கன்னியாகுமரி போதா, இந்தாங்க அந்த குடும்பத்துக்கிட்ட காசுக்கு வாங்காதீங்க. அவங்களே ஒரு உயிரை என்ன பண்ணியிருக்காங்க, பறி கொடுத்துருக்காங்க. எனக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சத்தியத்தை நான் யூடியூப்ல பேசி அது மூலமா வந்த கிளைம் இல்லீகல் லீகல் பணம் அப்படி கொடுத்துருங்க, தப்பு இல்லைல்ல. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமம் ஏற்கனவே அது நல்ல பணம், டாக்ஸ் பிடிச்சி வருது. இன்னும் இல்லாதவங்களுக்கு போய் சேரும்போது ஒரு உயிரை காப்பாற்ற முடியாது, அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் முடியும். ஆனா உங்களால என்னாலையும் அந்த உயிர் போன ஒருத்தரோட குடும்பத்தோட கண்ணீரை கொஞ்ச நேரத்துக்கு என்ன பண்ணலாம், அப்படி கொடுத்துருங்க யூடியூப்ல வீடியோ போடுறவங்கலாம். இப்போ எம்டி ஜெகன் மட்டும் கிடையாது, இன்னைக்கு கிறிஸ்தவத்துல வந்து பாத்தீங்கன்னா இது நிறைய பேரோட சேனல்கள் இந்த மாதிரி என்ன ஆகிட்டு இருக்குன்னா போய்கிட்டு இருக்கு. அது ஒருவேளை ஒருத்தர் வளர்ச்சி பிடிக்காம, இவர் என்னையா பல லட்சம் சப்ஸ்கிரைபர் எடுத்துட்டு போறாரு, இவரை நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்களே, இவர் கோடிக்கணக்கான காணிக்க போகுமே, இந்த மாதிரி எல்லாம் பலவிதமான ஹேக் பண்றவங்க எனக்கு தெரிஞ்சு யாருன்னா சொல்றேன், உன் வீட்டாரே உனக்கு சத்துரு, அவ்வளவுதான், வேற யாரும் கிடையாது. வீட்டாருன்னா கணவன் மனைவி அப்படி சொல்லல. நம்ம வளர்ச்சி பிடிக்காதவங்க யாரு? யாரு? ஒரு டாக்டரு, பக்கத்து ஹாஸ்பிட்டல், என்னையா நம்ம கிட்ட வர கூட்டம்லாம் அவங்ககிட்ட போய்கிட்டு இருக்கு, நம்மளோட அதிகமா போகுது. டாக்டருக்கு எதிரி டாக்டர், ஒரு அரசியல்வாதிக்கு எதிரி அரசியல்வாதி. அதே மாதிரி அது என் வாயால சொல்ல விரும்பல. 1 கொரிந்தியர் அதிகாரம் 58ஆம் வசனம். ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, எனக்கு பிரியமான எம்டி ஜெகனே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரகாசம் விருது அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாகவும் அசையாதவர்களாகவும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாகவும் இருப்பீர்களாக. இத்தனை வருஷமா வீடியோ போட்டனே, என்னோட உழைப்பு விருதா போச்சே, கிடையாது. இத்தனை வருஷம் வீடியோ போட்டு எம்டி ஜெகன் வீடியோ மூலமா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏற்றுக்கிட்டவங்க, பலவிதமான கவலை கண்ணீர் கஷ்டத்துல இருந்தவங்க, அவங்களுக்கு ஆறுதல், பலன், ஒரு விழிப்புணர்வு, கடைசி காலம், ஒரு எச்சரிக்கை செய்தி, இது விருதா போவாது. நான் சொல்லல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பவுல் மூலமா 1 கொரிந்தியர்ல. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனாவது அழிந்தும் உள்ளான மனுஷனாவது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது.
ஒரு யூடியூப் சேனல் இன்னைக்கு ஹேக் பண்றாங்கன்னா கட்டாயம் அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு தெரிஞ்ச நம்ம சர்க்கிள்ல தான் அவங்க என்னன்னு என்ன பண்ணட்டும், புறம்பா இருந்தாலும் வெளியாளா இருந்தாலும் சரி, உள்ள உள்ள ஆட்களா இருந்தாலும் சரி, இவரோட வளர்ச்சி பிடிக்கல அப்படின்னுட்டு யாரோ பணங்கள் கொடுத்து ஹேக்கர் டீமுக்கு கொடுத்து ஹேக் பண்ண சொல்லியிருந்தாலும் நீங்க என்ன பண்ணக்கூடாதான்? நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. MD Jegan இதுக்கப்புறம் ஃபேஸ்புக்கில் என்ன பண்ணுவாங்க, வீடியோ போடுவாங்க, இன்ஸ்டாகிராம்ல போடுவாங்க, ட்விட்டர் இப்போ போயிடுச்சு, அடுத்து வாட்ஸ்அப்ல என்ன பண்ணலாம், பல குழுக்கள்ல அனுப்பலாம், பலுகி பெருகுவாங்களே தவிர என்ன பண்ண மாட்டாங்க. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல காலங்களிலும் நான் MD ஜெகனோட இருக்கிறேன் என்றார். யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென்.
அதனால இப்போ என்ன பண்ணிருக்கோம்னா, ஏற்கனவே நம்ம HLM channel பார்க்குறவங்களுக்கு தெரியும், அதில் YTVன்னு ஒன்று நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அந்த YTVயை நம்ம தனியாக பண்ணுறோம். இப்போ HLM channel மாதிரியே யூடியூப்ல YTV LHM அப்படின்னு ஒரு சேனல் வருது. இப்போ நீங்கள் பார்த்த இது நம்முடைய புது சேனல், அதாவது HLM உடைய இன்னொரு சேனல். இந்த சேனலில் நம்ம ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறோம். இந்த வாரத்திலிருந்தே உங்களுக்கு வீடியோஸ் இதில் வரும். கர்த்தருக்கு சித்தமானால் நீங்கள் அதை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.